Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு கப் இட்லி மாவு வச்சு நல்ல சூப்பரான ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி. இதே நீங்கள் அதிக அளவில் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா ஒரு வாரத்துக்கு ஸ்நாக்ஸ் பிரச்சனையே இருக்காதுங்க. அதிக டைம் எடுக்காது. ரொம்ப ரொம்ப ஈஸியாக சுலபமாக செய்யலாம். இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இது மாதிரி பொட்டுக்கடலையை வறுத்துட்டு சேர்க்குறப்ப நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நைஸாக பவுட்ரு பதத்துக்கு அரைப்படும். பொட்டுக்கடலை செவந்துடக்கூடாது. லைட்டாக இது மாதிரி வறுபட்டதும் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விட்டுடலாம். இதை ஆறின பிறகு இதை மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு இதை நல்லா நைஸாக பவுட்ரு பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். திரி திரியாக இல்லாமல் நல்லா நைஸாக இது மாதிரி பவுட்ரு பதத்துக்கு அரைச்சி இருக்கணும். இதே நீங்கள் வறுக்காமல் அரைச்சிங்கன்னா கொஞ்சம் திரி திரியாக இருக்கும். அதனால் வறுத்துட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். நல்லா நைஸாக பவுட்ரு பதத்துக்கு மஞ்சள் இருக்குது பாருங்கள். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு இட்லி மாவு சேர்த்துக்கலாம். ஒரு கப் பொட்டுக்கடலை எடுத்தால் அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு இட்லி மாவு. இன்றைக்கி அரைச்ச ஃப்ரெஷ்ஷான மாவாக சேர்த்துக்கங்க. முதல் நாள் அரைச்ச மாவெல்லாம் செய்யாதீங்க. மாவு புளிப்பாக இருந்ததுன்னா அதிகமாக எண்ணெய் குடிக்கும். அதனால் புது மாவில் செய்யுங்க. இப்போ இட்லி மாவை சேர்த்துட்டு அதில் அரைச்சி எடுத்த பொட்டுக்கடலை பொடி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் ஜீரக பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட அரை டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இட்லி மாவில் உப்பு இருக்கிறதுனால நான் உப்பு சேர்க்கலைங்க. இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் சமையல் எண்ணெய் சேர்த்து நல்லா கலந்து பிசைஞ்சிக்கலாம். கலந்துட்டு தண்ணீர் தேவைப்பட்டதுன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணீர் சேர்த்து கொஞ்சம் லூஸான பதத்துக்கு பிசைஞ்சிங்க. ரொம்ப டைட்டாக சப்பாத்தி மாவு பதத்துக்கு இல்லாமல் இது மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சிக்கங்க. அப்போ தான் பிழிய ஈஸியாக இருக்கும், கஷ்டம் இல்லாமல். இந்த அளவுக்கு மாவு நல்லா கொஞ்சம் இலகன பதத்திலே இருக்கணும். இப்போ இந்த பிசைஞ்ச மாவை ரெண்டாக பிரித்து எடுத்து உருண்டைகளாக உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். அப்போ தான் அச்சில் போட்டு பிழிய ஈஸியாக இருக்கும். இது மாதிரி 2 உருண்டைகளாக பிரித்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாவை போடுறதுக்கு இது மாதிரி முறுக்கச்சி எடுத்துக்கோங்க. அதில் ஓலபொகோடா அச்சு தட்டு இருக்கும், அந்த பிளேட்டை போட்டுக்கோங்க. போட்டுட்டு அச்சில் லைட்டாக ஒரு முறை எண்ணெய் தடவிட்டு மாவை உள்ளே போட்டுக்கலாம். எந்த அளவுக்கு உள்ளே சேர்க்க முடியுதோ அந்த அளவுக்கு மாவை சேர்த்து அழுத்தி பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப ஈஸியாக பிழிய வருது பாருங்கள். இப்போ வாணலில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் இது மாதிரி சுற்றிரும் பரவலாக பிழிஞ்சு விட்டுடுங்க. ஒரே இடமா மொத்தமாக பிழிஞ்சிடாமல் இது மாதிரி பரவலாக பிழிஞ்சு விட்டிங்கன்னா எல்லா சைடும் ஒரே ஈவனாக வெந்து செவந்து வரும். இப்போ அப்படியே திருப்பி விட்டுக்கலாம்.
இது மாதிரி திருப்பி விட்டு எண்ணெயில் இருக்க சலசலப்பு அடங்கினது எடுத்துடலாம். சட்டுன்னு ஈஸியாக ஒரு கப் இட்லி மாவு இருந்ததுன்னா ஈவினிங் டீ காஃபியோட சுட சுட நல்லா கிறிஸ்பியான இந்த டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபியை நீங்களும் இன்றைக்கே சுலபமாக செஞ்சு அசத்துங்க. மீதமுள்ள மாவையும் இது மாதிரி பிழிஞ்சு எடுத்துகிட்டு வந்து பிளேட்டில் மாற்றி பரிமாறலாம். இது மேலே கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் நான் எண்ணெயில் பொரிய வச்சு எடுத்துகிட்டு வந்து சேர்க்குறேங்க. நல்ல மணமாக சேர்த்து சாப்பிட சுவையாக இருக்கும். எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.